அன்பு சந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கான சுக்கர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் வரக்கூடிய ஏப்ரல் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து நாட்களுக்கு சுக்கர பகவான் உச்சபலத்தோட மீன வீட்டுல சஞ்சாரம் செய்ய இருக்கார் இவர் இங்க தனிச்சை இல்லாம ராகுவோடையும் பதினான்காம் தேதி வரைக்கும் சூரியனோடையும் நீச்சமடைஞ்ச புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த இருபத்தைந்து நாட்களுக்கு உங்க ராசிக்கு இந்த உச்ச உச்சசுக்கரன் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறார் நிறைய இருக்குமா குறையா இருக்குமா இதையெல்லாம் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பார்க்க போகிறோம் கொஞ்சம் கூட வீடியோவை முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயி எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க கனிராசியை பொறுத்த வரைக்கும் உத்தரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க பாக்கியாதிபதியும் தனக்குடும்ப

காதலர்களுக்குள்ள பிரிவினைகள் எல்லாம் கூட ஒரு சிலருக்கு இருந்திருக்கும் கடந்த காலகட்டங்கள்ல ஒரு சிலருக்கு ரிலேஷன்ஷிப்ல இருந்தவங்களுக்கு கூட கருத்து வேறுபாடுகள் வந்து பிரிஞ்சிருப்பீங்க பிரிவினைகளை கொடுத்துருக்கும் அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க அதுல நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும் ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் நிறைய பழுது தொந்தரவு கொடுத்துருக்கும் ஒரு சிலர் இடம் பூமி மனை வாங்குறதுல தொந்தரவுகள் கொடுத்துருக்கும் சொந்த வீடு போகணும்னு கனவுல இருக்கவங்களுக்கு அதுல ஏதாவது தடங்கல்கள் வந்திருக்கலாம் ஒரு சிலர் வீடு கட்டுறத்துல கட்டுமான பணியில தடைகள் இருந்து பணம் இருந்துமே தடைகள் இருந்திருக்கலாம்

அதே மாதிரி எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் சமுதாயத்துல உங்க பெயர் புகழ் மதிப்பு மரியாதை அங்கீகாரம் இதெல்லாம் உங்களுக்கு ப்ராப்பரா அதிகரிக்கும் உங்க பேச்சுக்கு இந்த காலகட்டத்துல மரியாதை கூடும் அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய தொழிலாளர்கள் கிடைப்பாங்க புதிய வேலை வேலையாட்கள் அமைவாங்க வேலையாட்கள்னால உங்க தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும் வேலை மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்க படிப்புக்கு ஏத்த மாதிரி உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி நல்ல ஒரு வேலை நிச்சயமா இந்த கால கட்டத்துல கிடைக்கும் வேலை மாற்றம் செய்யணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் இப்ப இருக்கிற வேலையை விட இன்னுமே பெஸ்டான ஒரு சூப்பரான வேலை நிச்சயமா அவங்களுக்கு இந்த கால கட்டத்துல கிடைக்கும் மனைவி மூலமா குறிப்பா நிறைய பேருக்கு அனுகூலங்கள் உண்டாகும் கணவனா இருந்தா மனைவி மூலமாவோ மனைவியா இருந்தா கணவன் மூலமாவோ நிறைய அனுகூலங்கள் இருக்கும் அவங்களுடைய சப்போர்ட் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும் பார்ட்னர்ஷிப் வகையிலையும் இந்த காலகட்டத்துல பெஸ்டான பலன்கள் கிடைக்கும் நிச்சயமா பார்ட்னரோட இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் இதெல்லாம் சரியாகும் பிசினஸ்ல உங்க பார்ட்னரோட ஐடியாவை கேட்டு நீங்க இன்னுமே கூடுதலா புதிய யுக்திகளை புகுத்தி பிசினஸ்ல நல்ல ஏற்றம் காணக்கூடிய அமைப்பு உண்டாகும் பிசினஸ் பார்ட்னர் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைய ஐடியாக்கள் எல்லாம் கொடுப்பாங்க அதே மாதிரி தனஸ்தானாதிபதி கலத்தரஸ்தானத்துல அமர்ந்திருக்கு

வளர்ச்சி இருக்கும் திருமண தகவல் மையம் நடத்துறது பூக்கடை வைக்கிறது திருமண சீசன் சார்ந்த வருமானம் இந்த மாதிரியான அமைப்பு சிறப்பாக இருக்கும் பொதுத்துறைகள் இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஒரு சிலருக்கு மனைவியால வருமானம் இருக்கும் திருமணத்துக்கு பின் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதாவது கல்யாணம் பண்றவங்களுக்கும் அல்லது இந்த சித்திரை மாதத்தில் பண்றவங்களுக்கும் கண்ணிராசி என்பவர்களுக்கு இனிவரும் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும் கூட்டு தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும் உங்க சுயமுயற்சியினால வருமானம் அதிகரிக்கும் வெளிநாட்டு வருமானம் சிறப்பாக இருக்கும் நிறைய பேருக்கு நீண்ட காலமா வெளிநாடு போகணும் வெளிநாட்டுல வேலை பார்க்கணும் நினைச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ண நிச்சயமாக வெளிநாடு செல்வதற்கான அமைப்பும் வெளிநாட்டுல தங்கி வேலை பார்க்கறதுக்கு உண்டான அமைப்புகளும் சாதகமாக மாணவர்களுக்கு தடங்கல்கள் அகலும் கடந்த காலகட்டங்கள் புத்தி காரக இருந்த காரணத்தினாலே அது உங்க லக்னாதிபதி வேற இல்லையா அவரே நீச்சமான காரணத்தினாலே நிறைய மாணவர்களுக்கு படிப்புல ஒரு ஆர்வமே இல்லாம இருந்திருக்கும் புத்தி கூர்மை கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் ஆனா இந்த காலகட்டத்துல உச்ச சுகர்னு சேர்க்கை பெற்று புதன் நீச்சபங்க ராஜேகத்தோட இருக்கும் காரணத்தினாலே மாணவர்களுக்கு கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் எதிர்பார்க்காத வகையில என்ன படிக்கணும் படிக்கிறதுக்குண்டான சந்தர்ப்ப சூழல்கள் கலத்தர காரகனான சுக்கர பகவான் கலத்திரத்திலேயே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால திருமண பாக்கியம் இந்த காலகட்டத்துல பிரமாதமா இருக்கும் நீண்ட காலமா திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க எனக்கெல்லாம் திருமணம் ஆகுமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு

நீண்ட காலமா இருக்கீங்க ஆனா உங்க காதலை நீங்க காதலிக்கிறவங்க கிட்டே எடுத்து சொல்லாம இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் உங்க மனசு திறந்து காதலை சொல்லி அது மூலமா அவங்க கிட்ட கிரீன் சிக்னல் உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் காதலிக்கிறது வீட்டுக்கே தெரியாம கூட பெற்றோர்கள் கிட்ட உங்க காதலை எடுத்து சொல்லி அவங்க கிட்ட சம்மதம் வாங்கி காதல் திருமணத்துக்குண்டான ஏற்பாடுகளை செய்யறதுக்குண்டான அமைப்புகளை கொடுக்கும் உங்க காதல் அடுத்த கட்டத்துக்கு போகும் அதாவது அதாவது திருமணத்துக்கு செல்லும் ஒரு சிலர் ஏற்கனவே கல்யாணமாகி டிவர்ஸ் ஆகி இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கூட இரண்டாம் திருமணம் கை

சுற்றுலாவோ செல்லக்கூடிய அமைப்பு கிடைக்கும் கூட்டு தொழில் இந்த காலகட்டம் பிரமாதமான காலகட்டம் கூட்டு தொழில வெற்றி கிடைக்கும் வெளிநாட்டு வாணிபம் செய்யறவங்க ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமான தொழில்கள் செய்யறவங்களுக்கும் இந்த காலகட்டம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் காம்பத்திய சுகம் இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும் ஒரு பெண் நண்பர்கள் இந்த காலகட்டத்துல அதிகம் கிடைப்பாங்க முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அளவா வச்சுக்க பாருங்க எதிர்பாலினத்தவர்கிட்ட அதிகம் நெருக்கம் காட்டாம இருக்கிறது கொஞ்சம் விலகியே இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க நீண்ட காலமா குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் இதெல்லாம் தீரும் உங்க பேச்சை வரைக்கும் கேட்காம இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்தில் உங்க பேச்சை கேட்பாங்க நீங்க சொன்னா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிற அளவுக்கு உங்க பேச்சு இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கும் இனிமையா பேசுவீங்க இந்த காலகட்டத்தில் நீங்க அதே மாதிரி வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களுக்கும் ரொம்ப சாதகமான காலகட்டம் அது வண்டி வாகன காரகனான அந்த சுக்கர பகவான் உச்சமடைஞ்ச காரணத்தினால ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் புதுசா வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க டூ வீலர் வச்சிருக்கவங்க ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் கார் வாங்குவீங்க ஏற்கனவே வண்டி வாகனம் வச்சிருக்கீங்க பழசாயிடுச்சு புதுசா இன்னொன்னு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பழைய வாகனங்கள் கொடுத்துட்டு ஒரு சிலர் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க அதே மாதிரி நீண்ட காலமா கட்டுமான பணிகள்ல இருந்த தடங்கல்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்கும் சில காலமா கிடப்புல இருந்த கட்டுமான பணிகள் எல்லாம் கூட மீண்டும் இந்த காலகட்டத்துல திரும்பவும் உங்க வீட்டை கட்டுறதுக்குண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் புதுசா பூமி மனை இடம் இதெல்லாம் வாங்குவீங்க நல்ல ஒரு லொகேஷன்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு மனை இடம் பூமி இதெல்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்கும் ஒரு சிலர் விவசாய நிலங்கள் வாங்கி போடுவீங்க கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு சினிமா சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு அழகு சாதன பொருட்கள் விற்பனை செய்யறவங்களுக்கு பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறவங்களுக்கு பசு பண்ணை பால் பண்ணை பசு சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு வாகனங்களுக்கும் உணவு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க ஹோட்டல் வச்சிருக்கவங்க வண்டி வாகனங்கள் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்க டிராவல்ஸ் வச்சிருக்கவங்க நெய் இனிப்பு பலகாரம் இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் நிச்சயமா இருக்கும் ஓவராலா பார்க்கும் பெருசா நெகட்டிவா சொல்றதுக்கு வேலையே இல்ல ரொம்ப நல்லாவே இருக்கு இந்த சுக்கிர சுக்கரப்பயிற்சி ஆக மொத்தம் பார்க்கும்போது நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி காணக்கூடிய ஒரு விசேஷ பலன்கள் கொடுக்கக்கூடிய பயிற்சியா இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு இருக்க போதுங்கிறது தான் உண்மை சுக்கரனால உங்களுக்கு விசேஷ பலன்கள் கிடைக்கணும் தொந்தரவுகள் இருக்க கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா சுக்கரனுக்குரிய இந்த பரிகாரம் ஃபாலோ பண்ணி பாருங்க நல்ல மாற்றங்கள் நிச்சயமா கிடைக்கும் என்னன்னா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கரஹோரை நேரத்துல பெருமாள் கோவிலுக்கு போங்க சுக்கர ஹோரை நேரம் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு இருந்து ஏழு மணி வரைக்கும் வரும் மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரைக்கும் வரும் இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கரஹோரை நேரம் வரும் மதியம் ஒன்னு டு ரெண்டு மேக்ஸிமம் கோவில் நடசாத்தி இருப்பாங்க காலைல உங்களுக்கு கோவிலுக்கு போக முடியுதுன்னா ஆறு டு ஏழு அல்லது நைட்டு எட்டுட்டு ஒன்பது இந்த நேரத்துல பெருமாள் ஆலயம் சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல மலர் சூட்டி நெய் தீபம் முயற்சி அதுக்கப்புறமா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு நிச்சயமா செய்யுங்க லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா சுக்ர உங்களுக்கு தொந்தரவுகள் பெரிய அளவுல இருக்காது அதே மாதிரி பனவரவுங்கிறது இந்த விஷயம் நீங்க ஃபாலோ பண்ணும்போது கண்டினியூஸா வெள்ளிக்கிழமை தினங்களில் சுக்ரஹோறை நேரத்தில் இந்த வழிபாடு செய்யும் போது கனவரவு தாராளமா இருக்கும் கடன் தொந்தரவு சீக்கிரமா சரியாகும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் கமெண்ட் கீழே சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்